உன் பரிசுத்தமே என் சித்தம். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ பரிசுத்தமுள்ளவனாக வாழ வேண்டும் என்பதே உன்னை குறித்த என் பரம சித்தம். உன் வாழ்க்கையை சற்று திரும்பிப்பார். நீ செய்த பாவங்களுக்கும் துரோகங்களுக்கும் அளவில்லை. ஆனாலும் நான் உன்னை நேசித்து உன் பாவங்களை உனக்கு மன்னித்து உன்னை பரிசுத்தப்படுத்தினேன். நீயோ இன்னமும் என்னை விட்டு விலகி பாவம் செய்வதையே உன் பழக்கமாக வைத்திருக்கின்றாய். நான் உன்னை என் விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்தது நீ பாவம் செய்வதற்காக அல்ல. உனக்காக நான் சிலுவையில் மரித்தது நீ பாவம் செய்வதற்கான சலுகைகளை பெற்றுத்தர அல்ல. உன்னை அனுதினமும் என்னுடைய வார்த்தையினால் பரிசுத்தமாக்கியது நீ மீண்டும் பாவம் செய்வதற்கான அனுமதி சீட்டல்ல. பாவம் நிறைந்த அந்த உலகத்தில் நீ எனக்காக பிரித்தெடுக்கப்பட்ட மனிதனாக வாழும்படிக்கே உன்னை நான் தெரிந்து கொண்டு சேர்த்து கொண்டேன். எனக்கு யோனா வேண்டும் என்பதற்காக காற்றையும் புயலையும் அனுப்புவேன். காப்பாற்ற பெரிய மீனையும் ஆயத்தப்படுத்துவேன். எனக்கு நீ வேண்டும், அதற்காக எந்த சூழ்நிலையும் அனுப்புவேன். அந்த சூழ்நிலையில் உன்னோடு நான் இருப்பேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்தமாக்குதலுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பரிசுத்தமாய் வாழ எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.